லூக்கா அதிகாரம் ஒன்று வசனம் முப்பத்தி ஏழு. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். இயேசு இந்த உலகத்தில் பிறப்பதற்கு ஒருத்தவங்க தேவைப்பட்டாங்க. அவங்க தான் மரியாள். பரலோகம் அவங்கள செலக்ட் பண்ணி தேவதூதன் அவங்களிடத்துல வந்து இந்த நற்செய்திகளெல்லாம் அவங்களுக்கு அறிவிக்கிறாங்க. அப்பொழுதுதான் இது எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி மரியாள் கேட்கும்போது ஒரு எக்ஸாம்பிள் அவங்களுக்கு காண்பிக்கிறாங்க. எலிசபெத் அப்படிங்கிறவங்க முதிர் வயதாக இருக்கிறாங்க, அவங்க இப்போ கர்ப்பவதியாக இருக்கிறாங்க. மலடி அப்படின்னு என் அப்படிப்பட்டவங்களுக்கு இப்போ ஆறாம் மாதம். இன்னைக்கு கூட உங்கள் வாழ்க்கையில் இது நடக்கவே நடக்காதுன்னு சிலர் ஃபுல் ஸ்டாப் வைத்திருக்கலாம். அந்த காரியம் அவ்வளோதான், இதுக்கப்புறம் ஒரு மாற்றம் வராது, இதுக்கப்புறம் ஒரு உயர்வு இல்லை, இவ்வளோதான், இதுதான் போதும் அப்படிங்கிற ஒரு ஃபுல் ஸ்டாப்பை மனிதர்கள் உங்கள் லைஃப்பில் வைத்திருக்கலாம். இல்லை நீங்களே ஒரு விரக்தியில் இனிமே எதுவும் நடக்காது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. நீங்கள் நம்பி இருக்கிற இயேசுவால், நீங்கள் ஆராதிக்கிற தேவனால் கூடாததுன்னு ஒன்றுமே கிடையாது. அப்புறம் ஏன் இது வரைக்கும் என் வாழ்க்கையில் அது நடக்கலை அப்படின்னா, அது ஏசப்பாவால் கூடாததுனால நடக்கலை அப்படி கிடையாது. அதற்கான வேலை இன்னும் வரலை. அதற்கான வேலை உங்கள் வாழ்க்கையில் வரும்போது கர்த்தர் அதிசயமாய் நடத்தி முடிப்பார். நீங்கள் எந்த விஷயத்தில் நம்பிக்கையை இழந்து நிற்கிறீங்களோ இன்னைக்கு அதில் ஒரு புது நம்பிக்கையை, ஒரு உற்சாகத்தை உங்களுக்கு தரும்படி கர்த்தர் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அவர் நல்ல தகப்பன். என் பிள்ளை என் மேலே நம்பிக்கை வச்சுருந்தான், ஆனால் இப்போ சூழ்நிலைகளை பார்க்கும்போது அவளுக்கு நம்பிக்கை கொஞ்சம் குறைஞ்சு போகிற மாதிரி இருக்குது. இல்லை, நான் அவள் வாழ்க்கையில் அதை செய்வேன், அவள் நம்பிக்கையை தளர விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏசப்பா இன்னைக்கு நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். ஆமாங்க, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஆராதிக்கிற தேவன், நீங்கள் நம்பி இருக்கிற தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் அப்படின்னு ஒன்றுமே இல்லை. அவரால் எல்லாம் கூடும். அவர் பெரியவர், அவர் சர்வ வல்லமை உள்ளவர், அவர் தடைகளை உடைக்கிறவர், புது வழிகளை உங்களுக்காக திறக்கிறவர். அவர் மேலே இருக்கிற நம்பிக்கையை ஒரு நாளும் தளர விட்டுறாதீங்க. உங்களுக்கான டைமில் கர்த்தர் முன்குறித்த அந்த காலத்தில் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அதை செய்து முடிப்பார். காத்திருங்க, பொறுத்துருங்க, நம்பிக்கையை விட்டுறாதீங்க. ஒருவேளை அது நடந்த அப்புறம் நம்ம நன்றி சொல்கிறத காட்டிலும் அது நடப்பதற்கு முன்பாகவே என் வாழ்க்கை இப்படியே போகாதுப்பா, கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை தருவீங்க, கண்டிப்பாக இந்த காரியத்தில் ஒரு மாற்றம் வரும், நான் என்னை நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க, ஒரு சமாதானத்தை தருவீங்க, நான் இழந்த எல்லாவற்றையும் எனக்கு நீங்கள் ரெட்டிப்பாக தருவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஒரு நாளும் நீங்கள் விட்டுறாதீங்க. சூழ்நிலைகள் அதுக்கு ஏதுவாக இல்லாமல் இருந்தாலும், மனிதர்கள் அதற்கு உங்கள் கூட கோஆப்ரேட் பண்ணாமல் இருந்தாலும், இயேசு இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார், என்னால் செய்யக்கூடாத அதிசயம்னு ஒன்றும் இல்லை, என்னால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, என்னால் எல்லாம் முடியும், என்னை நீ நம்புன்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பா நான் உங்களை நம்புகிறேன்னு சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏசப்பா சில வைகளை அவரே செய்து முடிப்பார், எந்த மனிதர்களையும் கொண்டு இல்லை. அது எப்படி நடக்கும்? நீங்கள் விசுவாசிச்சிங்கன்னா அவருடைய மகிமையை நீங்கள் பார்ப்பீங்க. விசுவாசிக்கிற உங்கள் வாழ்க்கையில் அப்பா அவரே இறங்கி வந்து உங்களுக்காக நடப்பிப்பார். இது எப்படி நடந்தது அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் சில வைகளை நடத்தி காண்பிப்பார். விசுவாசிக்கிறீங்களா? ஆமேன்னு சொல்லுங்க. இருதயத்தில் கையை வச்சு சொல்லுங்க, என் வாழ்க்கையில் என் அப்பாவால் செய்யக்கூடாத காரியம்னு ஒன்றுமே இல்லை. நான் ஆராதிக்கிற என் தேவனால், நான் நம்பி இருக்கிற என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆமேன். Have a wonderful day. God bless you.